thirupputhur ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்ற மாதாந்திர கூட்டம். அரசு கொடுத்த பட்டா கையில் இருக்கு, நிலம் எங்கே இருக்கு என திமுக கவுன்சிலரின் கேள்வியால் பரபரப்பு. திருப்பத்தூர் மார்ச் பனிரெண்டு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய குழு தலைவர் சண்முக வடிவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள், பல்வேறு துறை அலுவலர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் போது மூணாவது வார்டு ஒன்றிய குழு உறுப்பினர் கலைமாமணி ஆணையாளரிடம் ஒரு கோரிக்கை வைத்தார். கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு அதிமுக ஆட்சியில் வடக்கு இளையத்தாங்குடி பஞ்சாயத்தில் வீடு இல்லாத இருபத்தி ஓரு நபர்களுக்கு அரசு வீட்டுமனை பட்டா வழங்கியது. வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் பார்வையிட்டு அந்த இடத்திற்கான பட்டாவையும் வழங்கிவிட்டார்கள். அரசு எங்களுக்கு கொடுத்த பட்டா இருக்கிறது, ஆனால் அதற்கான நிலம் எங்கே இருக்கிறது என கேள்வி எழுப்பியுள்ளனர். நிலத்தில் வீடு கட்டுவதற்காக பணியில் ஈடுபட்டால் ஆக்கிரமிப்பாளர்கள் அருவாவை எடுத்துக்கொண்டும் பெட்ரோலை எடுத்துக்கொண்டும் இது எங்கள் இடம் என மிரட்டுகின்றனர். தொடர்ந்து வடிவேல் திரைப்படத்தில் வரும் காமெடியான கிணறு வெட்டிய ரசீது என்னிடம் உள்ளது, கிணற்றை காணவில்லை என்பது போல பட்டா எங்களிடம் உள்ளது, நிலம் எங்கே என கேள்வி எழுப்பியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பயனாளர்கள் பதினைந்து முறைகளுக்கு மேலாக ஊராட்சி மற்றும் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு அழைத்து திரிந்த போதிலும் முறையான இடத்தை அதிகாரிகள் எடுத்துக் கொடுக்கவில்லை எனவும் புகார் செய்தார். இந்நிலையில் அந்த இருபத்தி ஓரு பேரில் நான்கு பேரின் வங்கிக் கணக்கில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு முப்பதாயிரம் ரூபாய் பணம் செலுத்தப்பட்டிருந்தது. இப்பணம் குறித்து எந்த தகவலும் வராத நிலையில் முப்பதாயிரம் ரூபாயையும் எடுத்து பயனாளர்கள் செலவழித்துள்ளனர். இந்நிலையில் கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்பு ஊராட்சி மன்ற தலைவர் உங்கள் கணக்கில் ஏறிய முப்பதாயிரம் பணத்தை எங்களிடம் வந்து கொடுங்கள் என்றும் அந்த பணம் பிரதம மந்திரியின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் செலுத்தப்பட்டது எனவும் நாங்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். பணத்தை கொண்டு வந்து கட்டவில்லை என்றால் காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் கூறியதால் பயந்து போன பயனாளர்கள் இது அரசு போட்ட பணம் என தெரியாது என்றும் எங்களுக்காக யாரோ பணம் போட்டிருப்பார்கள் போல நினைத்து செலவழித்து விட்டதாகவும் கூறியுள்ளனர். ஒருவேளை பிரதம மந்திரி கொடுக்க வேண்டிய பதினைந்து லட்சம் ரூபாயிலிருந்து வந்திருக்குமோ என மற்ற கவுன்சிலர்கள் கிண்டல் அடித்தனர். இது ஒருபுறம் இருக்க, நான்காவது வார்டு ஒன்றிய கவுன்சிலர் ராமசாமி கூறுகையில், நான் முதல் கூட்டத்துக்கு வந்ததிலிருந்து சாலை வேண்டும் என கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறேன். நம் கவுன்சிலர்களின் பதவிக்காலம் இன்னும் மூன்று கூட்டங்களில் முடிந்துவிடும். இன்று வரை அந்த கோரிக்கையை நிறைவேற்றவே இல்லை என வேதனையோடு கூற ஒன்றிய சேர்மன் சண்முக வடிவேல் மீண்டும் வரலாம், பயப்படாதீர்கள் என ஆறுதல் கூறினார். இதனால் ஒன்றிய கவுன்சிலர் கூட்டமே சிரிப்பலையில் அதிர்ந்தது.
கலெக்டர் வந்து கேட்பாரு அடிக்கடி, ஒரு ரெட்டி சார் அடிக்கடி கேட்பாரு, அது என்னாச்சு என்னாச்சு.
சார் இடம் வந்து கிளியர் பண்ணியாச்சு, வீடை வந்து அளந்து கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் பதில் சொல்லிட்டே இருந்தோம். நான் அப்போ இங்கே இல்லை, நான் வந்து திருப்பணம் யூனியனில் வேலை வந்துருந்தேன். அப்போ அந்த பிடியில் வந்து நம்ம பிடிஓ பரமபா சார் வந்து ஒரு சொல்லுவார், பிஏஓ தலைவர் வந்து அளந்து கொடுக்க மாட்டாங்க, அதனால் வீடு கட்ட முடியாமல் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ நான் உடனே ஆடியோட்ட சொல்லி அளந்து சொல்கிறேன் அப்படின்னு உடனே கலெக்டர் சார் ஏற்கனவே வந்து சொன்னாங்க. இதுதான் பிரச்சனை. இப்போ என்னன்னா அந்த ஸ்கீமே வந்து வீடு கட்டாதவங்க பிரச்சனையை அந்த காசை வந்து அரசு வந்து திருப்பி கேட்குறாங்க. அதனால வந்து அந்த காசை வந்து நம்ம திருப்பி கொடுக்கணும், அதுதான் உண்மை. இது வந்து இப்போ இங்கே ஒவ்வொரு ஜோனல்லையும் அந்த எல்லா பஞ்சாயத்துலையுமே அந்த காசை வீடு கட்டாத காசை வந்து வாங்கி திருப்பி அதை கவர்மெண்ட்டில் கட்டுறாங்க. இதே நிலவரம்.
சார் வீடு கட் அவங்க பணம் சொல்லல, அவங்க எடுத்து செலவழிச்சிட்டாரு. ஒரு ரெண்டு மூணு நாள்ல உடனே கொடுங்க அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் டைம் கொடுக்கணும் நீங்க, இல்லாட்டா அந்த
வீடு கட்ட
பட்டா கொடுத்து தொடங்கியாச்சு. பட்டா கொடுத்துட்டு அந்தந்த பயனாளிகளுக்கும் இடம் போய் சேரல. ரெக்கார்டு கையில வச்சிருக்காங்க. வந்து இடம் போய் சேரல. இடம் போய் சேர்ந்தா தானே அவங்க வீடு கட்டுறதுக்குள்ள பணத்தை பண்ணுவாங்க. அதான் முதல்ல தீர்வு வந்து இடத்த
இடமே உறுதியாகல எங்களுக்கு. இடமே இந்த இடமே அப்படின்றது உறுதியாகல, அளந்து கொடுக்கல.
அளந்து கொடுக்கல, பட்டா
பட்டா கொடுத்ததோட இருக்கு. இப்ப அது ஏடிஎம்கே எப்படி எனக்கு கொடுத்து இப்போ அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு.
நான் சொல்லி சொல்லி உங்களுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க, வீடுகளை யாரும் மறக்க முடியாது.
ஆமா. ஆ
அந்த இடத்த வந்து யார் ஆக்கிரமிப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு மேல நடவடிக்கை எடுக்கணும் சட்டப்படி.
ஆ
அதுக்கு என்ன செய்யணுமோ அடுத்த ஸ்டெப்பு செய்யணும்.
அந்த இடம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கணும்.
ஆமா, ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி தரணும். ஆமா, ஏன்னா அது சம்பந்தமான வீடியோ இன்னைக்கு ஒரு மீட்டிங் போயிட்டாங்க. அதனால முதலே சொன்னேன், எனக்கு தெரிஞ்சதுனால அந்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். நம்ம தாசில்தார் ஆடியோட சொல்லி கலெக்டர் மாட்டேன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணணும்.
ஒரு பக்கம் நாங்க போய் வீடே கட்ட போவோம், ஒரு பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு போய் பொதுமக்கள் இறங்க போகையில ஒருத்தர் வந்து நாங்க இதுல அனுபவம் இருக்கு அப்படின்னு ஒருத்தர் அருவா வச்சுட்டு நிக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து பெட்ரோலை வச்சுட்டு நிக்கிறாரு, நான் கொளுத்திக்கிறேன் இந்த இடத்துக்கு வந்தாலும். இதுக்கு வந்து க- கண்டிப்பா வந்து அரசு என்ன இது பண்றாங்கன்னு கேட்டு சொல்லுங்க.
ஆமா, அது எவ்வளவு சீக்கிரம் செய்யணுமோ செஞ்சு தரணும். ஒன்றிய நிர்வாகம் நன்றி.
நன்றி நன்றி சார்.
ஏன்னா இப்ப இப்பதான் நம்ம இடத்த ஒதுக்கி கொடுத்துருக்கோம். அவங்க அந்த பயனாளிகளுக்கு திருப்பி கொடுக்கணுமா? மலைப்பட்டியில ஊர்காவலன் கோயில் ரோடு, ஊர்காவலன் கோயில் ரோடு
எத்தனை மீட்டர் அது?
அது ஒரு நூத்தி நூற்றம்பது மீட்டர் மேல இருக்கும்.
வேலையும் முடிச்சாச்சு.
இதுவரையும் நிறைவேற்ற முடியல. அது எந்த ஒரு இலாக்கா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டும் என்ன பண்ணுதுங்கிறது எனக்கு தெரியல. பொதுமக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. போட்ட ரோடை போடுறதுக்கு மறுபடியும் அனுமதி கொடுக்க மாட்டேங்குது.
ஹைவேஸ்
அதனால இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து உடனடியாக இந்த எட்டு மாசத்துக்குள்ளனாலும் அதுக்குள்ள பர்மிஷன் வாங்கி கொடுத்து அந்த ரோடுகளை போட்டு விடுறதுக்கு வேண்டுகோள்.
எட்டு மாசம் என்ன கட்டினா ரெண்டு வருஷம் இருக்கு. நம்மளோட ஆட்சி வந்து ரெண்டு வருஷம் இருக்கு.
ஆட்சி ரெண்டு வருஷம் இருக்கு சார். நமக்கு இன்னொரு ஆறு மூணு மூணு கூட்டமா இருக்கு, அவ்வளவுதான். அப்புறம் நம்ம வீட்டில் உட்காந்து கூடிய கூட்டம் நடக்காது.
ஊருக்குள்ளே நுழைய முடியும்.
ஆமா, அதனால அதுக்குள்ள இந்த தீர இது ஏதாவது ஒரு பண்ணி அந்த அதிகாரிகளுக்கு சேர்மனு பிடிஓஸ் வந்து கொஞ்சம் தூ தூண்டுதலை கொடுத்து உடனடியாக நடவடிக்கை சொல்லுங்க.